அல்லும் பகலும் ஆண்டவனே துணையின்று வாழும் அன்பு சொந்தங்களான ரிஷபராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுளுடைய அருள் ஆசியினால நிச்சயமா எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் தொடங்குறேன். இது வரைக்கும் நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, இனியாவது நீங்க நல்லா வளத்தோடையும் நலத்தோடையும் வாழ அந்த தெய்வத்துடைய பரிபூரண அருள் கிடைக்கட்டும். உங்களுக்காக நான் தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ரிஷப ராசியுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், கண்ணீர், கவலைகள் எல்லாமே மறைய தெய்வமே அருள் புரியட்டும். இதோட சுக்கிர பகவானை, அதாவது நாங்க ஜோதிடத்துல என்ன சொல்வோம்னா அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்கு உங்களுடைய அதிபதி யாருங்க? சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வம், செழிப்பு இது எல்லாத்துக்குமே அதிபதி இவர்தான். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்குமே அதிபதி சுக்கிரன் தான். இது மட்டும் இல்ல, அவரை நாங்க களத்திரக்காரகன்னு சொல்லுவோம். வண்டி, வாகனம், தொழில், கூட்டாளி, சுக வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் முக்கியமானவர். நவ கிரகங்கள்ல சுக்கிரன் வந்து நாங்க அசுரன் கூட சொல்லுவோம். ஒரு மனுஷங்களுக்கு பொதுவா சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. நல்லா இருக்கணும்னா உங்களுடைய அதிபதியுடைய பலம் தேவை. அவர் எந்த அளவுக்கு உங்க ராசியில நல்ல வலுவான நிலையில இருக்காரோ அந்த அளவுக்கு ரிஷபம் நல்லா இருக்கும். அவர் வலுவிழந்து இருந்தார்னா ரிஷபம் என்னதான் உழைச்சாலும் சரி, என்னதான் முட்டினாலும் மோதினாலும் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. கை நிறைய சம்பாதிப்பீங்க. இந்த ஆத்துல கை நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட கையில இருக்காது பாத்தீங்களா? அந்த மாதிரி எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் எவ்வளவு பேரு புகழ் எல்லாமே நொடி பொழுதுல வந்துட்டு உங்களுக்கு நிலைக்காம போயிடும். அதே போல எல்லாராலையுமே அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க, அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க, ஒதுக்கப்பட்டிருப்பீங்க. இப்ப வரைக்குமே உட்கார்ந்து அழுதா இந்த ஜென்மம் போதாத அளவுக்கு கஷ்டங்களை மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படி வருந்தக்கூடிய வாழ்க்கையை வாழக்கூடிய ரிஷபத்திற்கு உங்க அதிபதியே உங்களுக்கு சாதகமா இல்லாம போனாலும் பரவாயில்ல, தம்பி நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாருங்க. சொல்ல போனா உங்க வாழ்க்கையில அதிசயம் நிகழப்போகுதுன்னு நான் சொல்ல போறேன். ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது ரிஷபராசிக்கு கனவிலுமே நீங்க நினைக்காத அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். சொல்ல முடியாதுங்க, கூரை பிச்சுட்டு கொற்ற மாதிரி கூட வாய்ப்புகள் அமையும். செவ்வாய் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்னன்னா, ஜூன் மாதத்துல நடைபெறக்கூடிய இந்த sevvai peyarchi ரிஷப ராசிகளுக்கு அதிர்ஷ்டங்கள், அதே நேரத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயமும் இருக்கத்தான் செய்யுதுங்க. ஸோ அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்தணும், கவனமா இருக்கக்கூடிய இடங்கள் எந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்க்கணும், தொடர்ந்து செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாங்க. இப்போ நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்குறோம்.
சிறப்பொரு மணியே செவ்வாய் தேவே குறைவில்லாத அருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு செவ்வாய் பகவானே உன் கருணை பார்வையினால இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கிவிடப்பா அப்படின்னு வேண்டி இந்த பதிவை இப்போ தெளிவாக பார்க்கலாங்களா. பொதுவாக விண்வெளியில பூமிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்க. மண்ணாசையை குறிக்கக்கூடிய கிரகம் இவர்தான். ஜீவராசிகள் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற சூழலையும் செவ்வாயில் இருக்குதுங்க. ஸோ இவர் பூமிக்காரகன்னு சொல்றதுக்கான பெயர் இதுவுமே ஒண்ணுதான். இவருக்கு இன்னும் பெயர்கள் அதிகமாக இருக்கு. அது என்னன்னா அங்காரகன், குஜன், இதுவும் வந்துட்டு இவருடைய பெயர் தான். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் உஷ்டமான கிரகங்க. இவர் எந்த உறவுகளை குறிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சகோதரருடைய நிலையை குறிக்கக்கூடியவர். இப்போ எங்க கிட்டேயே ஜோதிடம் பார்க்க வரவங்க, அம்மா என்னுடைய உறவுகள் கிட்டேயே எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா சரியான பொருத்தம் கிடையாது, என் அண்ணன் தம்பி கிட்டேயே சண்டை, சொத்து பிரச்சனை, இது அதுன்னு சொல்லிட்டு பங்காளி சண்டைலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி சொல்லக்கூடிய பட்சத்தில் செவ்வாய் பகவான் எப்படி இருக்காரு, அவருடைய நிலை எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 4, 7, 8 இந்த பார்வையில இருந்தார்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிலைக்குங்க. குறிப்பா ஒரு சிலர் பார்த்தா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. 2, 4, 7, 8, 12 இந்த வீடுகள்ல செவ்வாய் பகவான் இருந்தார்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. சுய ஜாதகத்துல செவ்வாய் வலிமை பெற்றவரா இருந்தா தைரியமா இருப்பீங்க, நிர்வாகத்திறன் இருக்கும், முரட்டுத்தனமா இருப்பீங்க, பிடிவாதம் இருக்கும், கோபம் இருக்கும், அதீத காம உணர்வு இருக்கும், போட்டி மனப்பான்மை, வைராக்கியம் மிக்கவர்களாகவும் இருப்பீங்க. அதோட அரசியல், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், சீருடை பணிகள், இராணுவம், வீர விளையாட்டு, தற்காப்பு கலை இதெல்லாம் தான் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. கட்டுமஸ்தான உடல்வாகு இருக்கும். செவ்வாய் பலம் பெற்றவர்களுக்கு வீடு, வாகனம், எல்லா விதமான யோகமும் அமையும். ஸோ ஜாதகருடைய நிலை நல்ல உயர்ந்த நிலையில ஆரோக்கியமானவர்களாக இருப்பாங்க. சகோதரர்கிட்ட உங்களுக்கு உறவுமே நட்பு ரீதியா நல்லா இருக்கும். இதெல்லாம் செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்துல இந்த இடங்களை நிரப்பும் பொழுது சரிங்களா. இதெல்லாம் என் ஜாதகத்துல இல்லம்மா, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வருது, அக்கா தங்கை சண்டை வருது அப்படின்னு பார்க்குறப்ப அங்காளி பங்காளி சண்டையும் வருதுன்னா கண்டிப்பா இவர் எங்களுக்கு சாதகமா இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு சில பேர் யோசிப்பீங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இப்போ பொதுவா ரிஷப ராசிக்கு இந்த sevvai peyarchi ஜூன் மாதம் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் போறார். அதாவது ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியிலிருந்து ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த சமயத்துல சனியுடைய நேர்பார்வைக்கு வராரு. சரிங்களா? பெயர்ச்சி அதுக்கப்புறம் எந்த இடத்துக்கு போறாருங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்து 45 நாட்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களே நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து 45 நாட்கள் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால சொத்து சேரும். ஏன்னா அந்த செவ்வாய் பகவானை பொறுத்து நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம். உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுக்குமே செவ்வாய் தான் காரணமாய் இருப்பார். எதிரிகளுடைய தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு எல்லாமே நடக்கிறதுக்குமே இவர் காரணம்தான். சாதகமற்ற சூழல் ஏற்படுத்துறதும் இவர் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க ஜெயிலுக்கு போறதுனாலே அதை நிர்ணயிக்கிறதுமே இவர் தான். வண்டி வாகனத்துல செல்றப்ப மற்றவங்களால பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கும் காரணகர்த்தாவா இவர் தான் இருப்பாருங்க. அம்மா நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா ஒட்டுமொத்த பிரச்சனையுமே இவர் தான் பண்ணுவார் போல, சனீஸ்வர பகவான் கூட ஒதுங்கி நிப்பார் போலயே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாங்க, அவருக்கு ஈக்குவலான வலிமையான கிரகம் தான் இவர். ஆனா இவர் மற்ற ராசிக்காரர்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தினாலும் ரிஷப ராசிக்காரர்களே உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்க போறார். உங்க வாழ்க்கையில வசந்த காலம் வீச போகுதுங்க. நம்ப முடியலையா? சொல்றேன் கேளுங்க. ரிஷப ராசி செவ்வாய் பகவான் சில இடங்கள்ல விசேஷமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான். பல இடங்கள்ல கெடு பலன்களை ஏற்படுத்தினாலும் செவ்வாய் கடக ராசியில நீச்சஸ்தானத்துல இருந்து வெளியே வந்து சிம்ம ராசிக்கு வராருங்க. சோ அடுத்து 45 நாட்கள் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே உலக அளவுல பாதிப்புகள் ஏற்படும். அதுல நம்ம ஒன்றும் பெருசா விதிவிலக்கு கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒருத்தவங்க கெட்டவங்களா இருக்காங்க, உலகத்துல எல்லாரும் கெட்டவங்களா இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு அவங்க கெட்டவங்களா இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்களுக்கு அவங்களுடைய மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ கூட இருக்கவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு நல்லவங்களா இருப்பாங்க இல்லையா? அந்த வகையில செவ்வாய் பகவான் ரிஷப ராசிகளுக்கு, அதாவது உங்களுக்கு அவரே சாதகமா நிக்கிறப்ப யாருப்பா அந்த ரிஷப ராசியை அடிச்சது உதைச்சது அள வச்சது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான நியாய தர்மங்களை நிலைநாட்ட இவர் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாருங்க. புரியுதுங்களா? இவர் அதிபதியா இருக்கக்கூடிய ராசியை கூட கைவிடுவாருங்க. ஆனா உங்களையே என்னைக்குமே கைவிட மாட்டார். மேஷத்துக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா பாதிப்பு தான், தலைக்கு மேலே கத்தி சுத்தக்கூடிய நிலை தான். ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். சிறப்பு இல்லைங்களா? அது எப்படின்னா, உங்களுடைய விரையாதிபதி மற்றும் களத்திராதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வராரு. உங்களுடைய நண்பர்கள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள் மூலம் உங்களுக்கு ஏற்பட்ட மன குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஒரு மனுஷனுக்கு எத்தனை பேர் பாருங்க எதிராக இருக்கிறது. இப்போ வீட்டில் கஷ்டமா ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்வாங்க, அவங்களே நமக்கு எதிரியாகி விடுவாங்க. வீடும் கெட்டுச்சு, ஃப்ரெண்ட்ஸும் கெட்டுச்சு.
வேலையிலாவது போய் ஏதாவது நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு போனாக்கா கூட வேலை பார்க்குறவங்களே நம்மளுக்கு எதிரி. இப்படிதான் ரிஷபம் வந்து ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ ஒட்டுமொத்தமா அந்த பிரச்சனை மூணத்தையுமே இப்ப வந்து நிவர்த்தி ஆக்கி கொடுக்குறாருங்க. அதே போல வீடு, மனை, ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்க சொல்றார். இதோட வேலையில கவனம். நான்காம் பார்வையை ஏழாம் இடத்துக்கு செவ்வாயுடைய பார்வை வருவதனால ஏழாம் பார்வையை 10ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால வேலை விஷயங்கள்ல சின்னதா பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால நம்ம கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம வந்து கரெக்டா பண்ணிக்கணும். அதே போல யாரையும் நம்பி என்ன நம்முடைய வேலையை ஒப்படைக்க கூடாது. நேரம் காலம் கடத்தக்கூடாது. மேல் அதிகாரிங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கணும். புதுசா நம்ம எதுவும் யோசிக்க வேணாம். நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம மட்டும் கரெக்டா செஞ்சு முடிச்சுப்போம். இதோட கூட வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா இது வந்து உத்தியோக பணிகள்ல இருக்க, இது வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சக வியாபாரிகள் இவங்க கிட்ட எல்லாம் மோதல் போக்கு வரும். நீ என்ன நான் என்ன சண்டை போடுற மாதிரி சூழல் வரும். அந்த போக்கை கடைபிடிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருக்கணும். மோதல் போக்கு இருக்கக்கூடாது. சண்டை சச்சரவு வேணாம். வீண் வாக்குவாதம் வேண்டாம். இதை தவிர்த்துட்டா ஒட்டுமொத்தமா நல்ல பலன்கள் கிடைக்கும். இதோட நண்பர்களும் சரி கூட வேலை பார்ப்பவர்களும் சரி உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. என்னமா சொல்ற, இத்தனை நாள் அவங்க எல்லாம் என்கிட்ட சண்டை போட்டாங்க, அந்த நிலை தாங்க மாறுது. இனி நீங்களே சண்டை போட்டாலும் அவங்க உங்ககிட்ட தான் நட்பு பாராட்டுவாங்க. திருமண யோகம். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தையில இதுவரைக்கும் இருந்த தடைகள் விலகுது. திருமண யோகம் கைக்கூடி வருது. திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். நின்று போன கல்யாணம் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிவு பெறும். இதுல காதல் உறவுல இருக்கக்கூடிய ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ உங்களுடைய காதல் உறவு பெற்றோர் சம்மதத்தோட திருமண பந்தத்துக்குள்ள கைக்கூடி வரும். அதே போல உங்க ராசிக்குள்ள ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் திருமண யோகத்தை கொடுக்கிறார். ஜூன் 29 முதல் ஜூலை 26 வரைக்கும் திருமணம்ங்கிறது கட்டாயம் நடந்தே தீரும். முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? அதே போல காதலிக்கிறவங்க உங்களுடைய காதல் வந்து இப்ப வெளிப்படுத்தலாம். அதே போல ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ உங்களுடைய எதிர்பாலினம் இருக்கு இல்லையா, ரிஷபராசி பெண்களா இருந்தாக்கா ஆண்கள் கிட்டையும், ரிஷபராசி ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்கள் கிட்டையும் அவங்க கிட்ட இருந்து உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மாற்றம்னாவே அது வந்து உயர்வு தாங்க, புரிஞ்சுக்கோங்க. இதோட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமா செயல்படுவதனால கவலையே பட வேணாம். இப்படி கௌரவத்துக்கு எந்த விதமான பாதிப்புமே ஏற்படாது. சூப்பருங்க. அதாவது வலிமையான கிரகம்னாக்கா சனீஸ்வர பகவானை சொல்லலாம், அதுக்கப்புறமா ராகு கேதுவை சொல்லலாம், அதுக்கப்புறம் செவ்வாய் பகவானை சொல்லலாம். இப்போ சனீஸ்வர பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி ரிஷபத்திற்கு சாதகமாக தான் செயல்படுறாங்க. இதனால பண வரவு அதிகரிக்கும். இதோட குருவும் சேர்றாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பண புழக்கத்தை அதிகரிப்பதற்கான சூழல் ஏற்படுத்துறார். புதனும் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போறதுனால நன்மைகள் அதிகமாகும். 4ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதால தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அதே போல உணவு, வயிறு சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த கவனமா இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்துல நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடுத்ததா 4ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இன்ஃபெக்ஷன்ஸ் மற்றும் முதுகு தண்டுவடத்துல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனாலதான் திரும்ப திரும்ப சொல்ற, ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதே போல வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவு இருக்கும். அதாவது ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா ரிஷபத்திற்கு இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு தரக்கூடிய மாதிரி தான். புதுசா எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஸோ இந்த பாதிப்பு இல்லாத இந்த நேரம் காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு குலதெய்வ வழிபாட்டை செய்வதனால நல்லது நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு முருகன் வழிபாடு செய்யறதுமே சிறப்பு. வாழ்க்கையில பல்வேறு விதமான மென்மைகளை ஏற்படுத்துவார். வேலை சார்ந்த விஷயங்கள்ல நேரம் தவறாமையை கடைபிடிப்பது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதோட சில அசாதாரண சூழல் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. மாற்றம் முன்னேற்றத்துக்கான நேரமாக தான் இந்த sevvai peyarchi முற்றிலும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதோட முருகப்பெருமானை நான் வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும்? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு அவருக்கு செவ்வரளி மாலையிட்டு அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து இதோட தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமாக வைத்து படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை கொடுக்க முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். அப்படி என்ன எனக்கு மாற்றத்தை கொடுத்துருவார். எந்த கிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும், எந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதகத்தை செய்தாலும் இவருடைய பலம் இருந்தா நீங்க பாதுகாப்பை உணரலாம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே என்று சொல்வாங்க. புரியுதுங்களா? ரிஷபராசிக்காரங்களே, முருகப்பெருமான கெட்டியா புடிச்சிட்டா போதும். எந்த கிரகம் எப்படி வந்தாலும் சரி, உன்னை விடமாட்டேன்னு வந்தாலும் சரி, இல்லை உன்னை ஒளிச்சரணும்னு வந்தாலும் சரி, யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நெருங்க கூட முடியாது, கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறாருங்க. வெற்றிவேல் முருகன் துணை வருவார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, ரிஷபராசிக்காரங்களே கலங்கின மனசும் கவலைப்பட்ட வாழ்க்கையும் மாறியே தீரும். புரியுதுங்களா? வாழ்த்துக்கள்ங்க, நல்லா இருக்க போறீங்க. இதோட ரிஷபராசிகளுக்கு இன்னொரு வழிபாட்டையும் நீங்க வந்து கட்டாயம் செய்யணும். வெள்ளிக்கிழமைகள் தோறும், ஓகேங்களா? குறிப்பா ரிஷபம் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்ய நடக்கக்கூடியது எல்லாமே நல்லபடியா நடக்கும். குறிப்பா வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர ஓரையில அவரை வழிபாடு செய்வதனால உங்க வாழ்க்கை சிறக்கும், செல்வ செழிப்பு மேலோங்கும். இதோட வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவதற்கு வீட்டுல வந்து வெள்ளி பொருட்களை வந்து அதிகமா பயன்படுத்துங்க பூஜைக்கு, புரியுதுங்களா? இதோட இவர் வழிபாடு செய்யறதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னா காலை வெள்ளிக்கிழமையில 6 மணி முதல் 7 மணி வரையில அந்த காலத்துல சுக்கிர ஓரை இருக்குங்க. இதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இதையும் தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இந்த சுக்கிர ஓரை நேரத்துல நீங்க சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதனால சிறப்பான பலன் கிடைக்கும். என்ன தெரியுமா? உயர்வான வருமானத்தையும் சுகமான வாழ்க்கையையும் அருளிடுவார். வீடு, நிலம், ஆடம்பர வாழ்க்கை, சொத்து சேர்க்கை எல்லாத்தையுமே கொடுத்துருவார். சகல சௌபாக்கியமுமே கிடைக்க பெறுவீங்க. சரிங்களா? ஸோ ரிஷபராசிக்காரர்களே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 45 நாட்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது, அதுவும் செவ்வாய் பகவானால. இதோட அணு தினமும் முருகப்பெருமான் வழிபாடுமே ரிஷபத்திற்கு வெற்றிகளை தரக்கூடிய வாய்ப்பாதாங்க அமைஞ்சிருக்குங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.